சிறப்பாக கல்யாணம் நடக்க போகுது, எண்ணிய காரியங்கள் எல்லாம் நடக்க போகுது, சபையில கல்யாணம் நடக்க போகுது, ஒரு கௌரவமான வாழ்க்கை அமைய போகுது. ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்போது ஒரு பார்ட்னருங்க, ஒரு நண்பருங்க, உற்ற தோழன் தோழியாக கணவன் மனைவி இருக்க போறீங்க. ஏழரை சனி நடக்கும்போது கஷ்டம் வந்துடும் நினைக்கும் போது, மேசராசி அழிவுகளை சந்திப்பார்கள் என்று நினைக்கும் போது, இவனுக்கு கெட்ட காலம் நெருங்கிருச்சு, வாழ்க்கையில இனி உருப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று எதிரிகள் கங்கணம் கட்டி காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல குரு பகவான் பாக்கியத்தை பார்க்கும்போது நான் காப்பாத்துறேன், என்னுடைய சொந்த வீட்டை நானே பார்க்கும் பொழுது நான் காப்பாற்றாமல் வேறு யார் காப்பாத்துவா? பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், மகான்களுடைய தொடர்பு கிடைக்கும், தெய்வ தரிசனங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், கோவில் குளங்கள் கட்டுவீங்க அல்லது கோவில் குளங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. எதிரிகளுக்கு இது ஒரு ஏமாற்ற காலம்னே நீங்க வச்சுக்கலாம். நீங்க எப்ப வீழ்வீங்கன்னு நினைத்தார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய எண்ணத்தில் மண்ணள்ளி போடக்கூடிய ஒரு காலம். குரு பகவானுடைய பார்வை உங்களது பாக்கியத்தை பார்க்கும். அப்ப அந்த ராகு பகவானை குரு பகவான் தனது ஒன்பதாவது பார்வையாக பார்க்கும் பொழுது அற்புதமான ஒரு அமைப்பு. ஏழாம் இடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. அதே போல உங்களுடைய பாக்கியம் வெகு சிறப்பாக இருக்க போகுது, லாபம் அதை விட அபரிவிதமாக இருக்க போகுது. குரு வாழ்க, குருவே துணை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று சரியாக பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறார். பொதுவாக வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேசராசிக்காரர்கள் எத்தனை பிரச்சனை வந்தாலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கிறதுனால தான் எவ்வளவு பெரிய பிரச்சனையும் கடந்து போக முடியுது. அப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி ராசிக்கு பன்னெண்டுல இருந்து விரயங்கள், வழக்குகள், வம்புகள், பிரச்சனைகளை கொடுத்துருமா அப்படின்ற பயம் இருந்தாலும் கூட மேச ராசிக்குன்னே ஒரு துணிவு, தைரியம், தன்னம்பிக்கை இருக்கிறதுனால இவர்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையும் மலையளவு வந்தா கூட அது வந்த இடம் தெரியாம கரைஞ்சு போறதுக்கு இவர்களுடைய தைரியத்தோடு அதை அணுகிற ஒரு குணம்தான் முக்கிய காரணமா இருக்கு. அந்த அளவுக்கு இப்போ வரையும் உங்களுக்கு குரு பகவான் வந்து ராசிக்கு ரெண்டுல உட்கார்ந்துருந்தார். சனி விரயத்துக்கு வரும்போது குரு ரெண்டாம் இடத்துல இருந்து கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்திக்கிட்டு ஏதோ வாகன பக்கம் பத்துக்கு அஞ்சு பழுது இல்லைன்னு நல்ல பேர் வாங்கிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு பிரச்சனை இருந்தாலும் அதை கடந்து போயிடலாம். குரு மாறும்போது நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுப்பாரு, குரு பகவான் ரெண்டுல இருந்து நம்மளை காப்பாத்துவாரு அப்படின்லாம் ஒரு எண்ணங்கள் மேசராசிக்கு இருக்கும். ஏன்னு சொன்னா குருவை தவிர வேற யாரும் உங்களை காப்பாற்ற முடியும்? அவர் தானே உங்களுடைய பாக்கிய கிரகம். நீங்க செய்த எல்லா தானம் தர்மம் பிறவிதோறும் என்னெல்லாம் புண்ணியம் செஞ்சுட்டு வந்தீங்களோ அது அத்துணையும் எந்த பிரச்சனையும் இல்லாம எந்த தடைகளும் இல்லாம யாரையும் கேட்காம உங்களுக்கு கொண்டுட்டு வந்து அப்படியே தாரவார்த்து கொடுக்கக்கூடிய கிரகம் குரு பகவான் தான். அதனால அப்படிப்பட்ட ரெண்டாம் இடம் ஒரு நல்ல இடம் இல்லையா குருவுக்கு? ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னுல குரு வருங்காலங்கள் கல்யாணம் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவோம், பண விஷயங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் போய் குரு பகவான் ராசிக்கு மூணுல பெயர்ச்சி அடைகிறார். அப்ப ராசிக்கு மூன்றாம் இடங்கிறது ஒரு மிதுனத்துக்கு குரு போறார். இதுல புலிப்பாணி ஐயா என்ன சொல்றாரு, ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் போகும் பொழுது குடும்பத்துல களவு போகும் ஐயா, குருபதி வந்து மூணுக்கு போகக்கூடாது, இந்த உலகத்தை எல்லாம் கட்டி ஆண்ட காந்தாரி மகன் அழிந்தது மூன்றாம் இடத்துல குரு போகும்போது தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பா ஐயா சொல்றார். அப்பா என்னப்பா சனி பன்னெண்டுல வந்து ராசிக்கு மூணாவது பார்வையா ரெண்டாம் இடங்கிற காசு குடும்பம் இந்த இடத்த பார்க்கும்போது என் பாதகாதிபதி வந்து பன்னெண்டுல உட்காந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது எனக்கு ஆதரவா இருக்க வேண்டிய குரு பகவான் வந்து ராசியை விட்டு கடந்து மூணுக்கு போயிட்டாரே அப்படிங்கிற ஒரு அச்சம் கவலை மேசராசிக்காரர்களுக்கு இருந்தாலும் குரு என்ன சொல்றாருன்னா, நான் எங்கிருந்தாலும் மன்னவன் மன்னவனே, பொன்னவன் பொன்னவனே, உன்னை காப்பாற்ற வேண்டிய கடமை பொறுப்பு என்னை தவிர வேற யாருக்கியா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய குணத்தோட குரு பகவான் என்ன செய்கிறாரு, ராசிக்கு மூணுல இருக்கும்போது என் பார்வை எங்க படுதோ, நான் இருக்கிறத விட நான் பார்க்கறதாயா சிறப்பு, நான் இருக்கிற இடத்துல சில நன்மைகள் தான் இருக்குது, என்னுடைய பார்வையில தான் பல நன்மைகள் இருக்குது, அதனால உங்க ராசிக்கு முக்கியமான இடத்தையெல்லாம் நான் பார்க்க போறேன். என்ன கொஞ்சம் அதிசாரமா அப்படியே கடகத்துக்கு போயிட்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகத்துக்கு போயிட்டு மீண்டும் டிசம்பர் அஞ்சுல மிதுனத்துக்கு குரு பகவான் வந்துடுவார். இருந்தாலும் கூட அப்பையும் பார்வைக்கு பலன் உண்டு. அப்படி குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நல்ல இடங்களெல்லாம் பார்க்க போறார். அப்படி என்ன நல்ல இடத்தை பார்க்க போறார் குரு பகவான் அப்படின்னு சொன்னா, பொதுவாக ஏழரை சனி வந்தால் கல்யாணம் நடக்குமா? அல்லது ஏற்கனவே குடும்பத்தில் கல்யாணம்லாம் நடந்து பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா? கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமைகள் ஏற்படுமா? வீட்டுக்கு போகிறதுக்கே பிடிக்கலைங்க, ராத்திரி ஏழு மணி எட்டு மணி ஆயிடுச்சுன்னு சொன்னால் எப்படா ஏன்டா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையோடு இருக்கக்கூடிய ஆண்கள், ஐயோ ஏழு மணி எட்டு மணி ஆச்சு வந்துருமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்கள். அப்போ இந்த ஏழாம் இடத்துல ஒரு புரிதல் இல்லாமல் இருந்த கசப்பு, எனக்கு ஒரு வாழ்க்கை துணை இருக்காதா, வாழ்க்கை நல்லா இருக்காதா, ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஆள் இல்லையே, குரு பகவான் வந்து கல்யாணத்தை நடத்தி வைப்பார். ராசிக்கு ஏழாம் இடத்தை தனது ஐந்தாவது பார்வையாக குரு பகவான் உங்களுக்கு பார்க்க இருக்கிறார். மேசராசிக்காரர்கள் சிறப்பாக கல்யாணம் நடக்க போகுது, எண்ணிய காரியங்கள் எல்லாம் நடக்க போகுது, சபையில கல்யாணம் நடக்க போகுது, ஒரு கௌரவமான வாழ்க்கை அமைய போகுது. ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்போது ஒரு பார்ட்னருங்க, ஒரு நண்பருங்க, உற்ற தோழன் தோழியாக கணவன் மனைவி இருக்க போறீங்க. ஆமா, இதுவரையும் தொல்லையை கொடுத்துக்கிட்டு இருந்த, இடைஞ்சலை கொடுத்துக்கிட்டு இருந்த கணவன் மனைவிக்கிடையே ஒரு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளெல்லாம் போய் ஒரு புரிதல், ஒரு பாசம், ஒரு அன்பு, ஒரு கனிவு. ஏழு மணிக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக ஆறு மணிக்கே வீட்டுக்கு போயிடுவான், இன்னும் ஆளை காணமே அஞ்சு மணிக்கு மேலாயிடுச்சு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு, ஏக்கம், இது எல்லாத்தையும் குரு கொடுப்பார். அப்படியே தலகழுதா மாறும், வெறுப்புகள் எல்லாம் கசப்புகள் எல்லாம் நீங்கும் இந்த குரு பார்வையினால. எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் பாருங்க குரு பகவான் கொடுக்கிறது. அடுத்து இந்த குரு பகவான் முக்கியமான ஒரு பாவகத்தை உங்களுக்கு பார்க்கிறார். அது என்ன பாவகம் குரு பகவான் பார்க்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனது ஏழாவது பார்வையாக உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியம்ங்க. அட அப்பா பாக்கியவான், இவருக்கு எல்லாமே கிடைக்குது ஏழரை சனி நடக்கும்போது கஷ்டம் வந்துடும் நினைக்கும் போது, மேசராசி அழிவுகளை சந்திப்பார்கள் என்று நினைக்கும் போது, இவனுக்கு கெட்ட காலம் நெருங்கிருச்சு, வாழ்க்கையில இனி உருப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று எதிரிகள் கங்கணம் கட்டி காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல குரு பகவான் பாக்கியத்தை பார்க்கும்போது, நான் காப்பாத்துறேன், என்னுடைய சொந்த வீட்டை நானே பார்க்கும் பொழுது நான் காப்பாற்றாமல் வேறு யார் காப்பாத்துவா அப்படின்ற குணத்தோட குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு அப்பா ஸ்தானம்ங்க. சரி, எனக்கு அப்பா இல்லை, அப்பா நிலையிலிருந்து ஒருத்தர் உதவக்கூடிய ஸ்தானம். இதெல்லாம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும்போது ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கும், பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், மகான்களுடைய தொடர்பு கிடைக்கும், தெய்வ தரிசனங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், கோவில் குளங்கள் கட்டுவீங்க அல்லது கோவில் குளங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. நீண்ட நாளாக குலதெய்வம் கோயிலுக்கே போக முடியலங்க, என் குலதெய்வம் கோயில் எங்க இருக்குன்னு தெரியல, என் குலதெய்வம் கோயிலுக்கு ஏதாவது என்னுடைய நல்ல வேலை கிடைச்சிட்டா, நல்ல தொழில் அமைஞ்சிட்டா நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இந்த குரு பகவானுடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு கிடைக்க இருக்க போது. எதிரிகளுக்கு இது ஒரு ஏமாற்ற காலம்னே நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் எப்போ வீழ்வீங்கன்னு நினைத்தார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய எண்ணத்தில் மண்ணள்ளி போடக்கூடிய ஒரு காலம் குரு பகவானுடைய பார்வை உங்களது பாக்கியத்தை பார்ப்பதால். ஆமாம், கெட்ட நேரம் இருக்கும்போது நல்லது நடக்கிறதுக்கும் ஜாதகத்தில் வாய்ப்பு இருக்குல்ல. அதே போல உங்கள் லக்னத்திற்கு சாதகமான தசாபுத்திகள் நடந்தால் உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை பலனால நிறைய நன்மைகள் காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்து குரு பகவானுடைய பார்வை பலன், தனது ஒன்பதாவது பார்வை மிக பலமான ஒரு பார்வை. ஒன்பதாவது பார்வையாக மேச ராசிக்கு லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஆமா, உழைக்கிற எல்லாருக்கும் லாபம் கிடைக்கணும். நம்ம பண்ற தொழிலில் அந்த வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டே இருக்கணும். இருக்க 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 தேஞ்சுக்கிட்டே வரக்கூடாது தொழில். நான் ஒன்று ஆரம்பிச்சேங்க, ஒரு ரெண்டு பேரை வேலைக்கு சேர்த்தேன். இன்னைக்கு என்கிட்ட ஒரு இருபது பேர் இருந்தாங்க. இரநூறு பேரை நான் மாற்றிட்டேன். ஒரு இடத்துல நிறுவனம் நடத்தினேன், பத்து இடத்துல நிறுவனம் தொடங்கிட்டேன், அல்லது பத்து இடத்திலிருந்து எனக்கு வாய்ப்புகள் கிடைத்தது. ஆமாங்க, நான் ஊரில் உள்ளூரில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மூலையில் ஏதோ ஒரு அப்பள வியாபாரம், ஒரு வாழைப்பழ வியாபாரம், ஒரு சிப்ஸ் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சார் வாரு ராகு பகவான். என்ன காரணம்னா, மேசராசிக்கு லாபத்தில் ராகு. அந்நிய மொழிகள் பேசுவீங்க, கத்துக்குருவீங்க. என்னங்க எனக்கு தாய்மொழியே தகராறு, அந்நிய மொழின்னா ராகு வந்தா கத்துக்குருவீங்கல்ல. அத்தனையும் கத்துக்க வைக்கக்கூடிய குணம் ராகுகிட்ட உண்டு. இப்ப ராகுக்கும் குரு பெயர்ச்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அந்த ராகு பகவான குரு பார்க்கிறதா உங்களுக்கு நல்லதுன்னு சொல்றேன் நான். ஏன்னா ராசிக்கு பதினொன்னுலே லாபத்திலே ராகு அமர்ந்து குரு பகவானுடைய பார்வை பலன். மே பதினெட்டுல ராகு அங்கிட்டு வந்துருவார். குரு வந்த மூணு நாள்ல கூடவே அவர் வந்துருவார். அப்ப அந்த ராகு பகவான குரு பகவான் தனது ஒன்பதாவது பார்வையா பார்க்கும் பொழுது அற்புதமான ஒரு அமைப்பு. உங்க ராசிக்கு கோணாதிபதி பனிரெண்டாம் இடத்து ஐயனை நீங்க வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் ஒரு தொழில் அமைக்கணும், வெளிநாட்டில் வந்து ஒரு பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவரோட ஒரு நட்பு ஏற்படணும், ஒரு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களை நான் ஒரு லைசன்ஸ் எடுக்கணும், என் குழந்தை வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் கொண்டவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பார்வை அந்த ராகு பகவானை பார்ப்பதால், எங்க பன்னெண்டுல சனி இருந்துட்டு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது குரு பார்த்து என்ன செய்ய போகுது அப்படின்னு கேட்டா, எப்பேற்பட்ட பாவ கிரகங்களுடைய தோஷத்தையும் நல்ல நிலையில் இருந்து குரு பார்த்தால் பிரச்சனைகள் நீங்கும். அப்ப அந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பார்க்கறதுனால இத்தனை நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கு. ஆக ஏழாம் இடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. அதே போல உங்களுடைய பாக்கியம் வெகு சிறப்பாக இருக்க போகுது.
லாபம் அதை விட அபரிவிதமா இருக்க போகுது. என்ன ஒன்னே ஒண்ணுனா செலவுகள் கொஞ்சம் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அது விரயச்சனினால உங்களுக்கு செலவுகள் வந்துகிட்டே இருக்கும். அந்த செலவுகளை நீங்க சந்தோஷமா செயல்படுத்துவீங்க. அதாவது செலவு ஆனாலும் பரவாயில்லைங்க, எனக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செய்ய போறேன், என் குடும்பத்துக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறேன். அப்ப துவக்கத்துல சொன்னமே காந்தாரி மகன் அழிந்தார் அப்படின்னு சொன்னா அவரு அகில உலகங்களை ஆளணுங்கிற எண்ணம் வந்துச்சு, அதனால அழிந்தார். அதுபோல நீங்கள் எண்ணங்களை மேன்மைப்படுத்தினால் குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்க எண்ணங்கள்லாம் நல்லா இருக்கணும், உங்களுக்கு நினைத்ததெல்லாம் கைகூடணும், அத்துணை காரியங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னா செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானையும் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் யோக நிலையில் உள்ள தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்து வர இவர்களுக்கு சூப்பரான அருமையான பலன்கள் மேசராசிக்காரர்களுக்கு. சனி பெயர்ச்சியே நடந்தாலும் கூட ஏதோ கவலைகள் நீக்கக்கூடிய விதமாக எத்தனை பிரச்சனை இருந்தாலும் கடந்து போயிடுவோம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குருவா உங்க பாக்யாதிபதி குரு பாக்கியத்தை பார்க்கறதுனால நிறைய பாக்கியங்கள் உண்டு. தஞ்சாவூர் பக்கத்துல கும்பகோணம் வட்டம் தென்குடி திட்டை குரு என்று சொல்வார்கள், வசிஷ்டேஸ்வரருடைய ஸ்தலம். அந்த குரு பகவானுடைய ஸ்தலத்திற்கு வியாழக்கிழமைகள்ல போயிட்டு வாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய குருவையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு பண்ணுங்க.